Jai Varahi, Jai Jai Varahi. அன்பு உள்ளம் கொண்ட நமது வராகி குழந்தைகளே, நமது அஷ்டவராகி ஆலயத்தில் 14ஆம் ஆண்டு வராகி பைரவர் திருக்கல்யாண உற்சவம் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வராகி பைரவர் திருக்கல்யாண உற்சவத்தின் இந்த ஐந்தாம் நாள் திருக்கல்யாணத்திலே காலையில இப்ப நடைபெற்றது ஸ்ரீ சுக்த பூஜை. அடுத்து வந்து சுமங்கலி பூஜை. இந்த சுமங்கலி பூஜை நாம எதற்கு நடத்துறோம்? இந்த சுமங்கலி பூஜையை வந்து மகாலட்சுமிக்கு நாம நடத்தக்கூடிய ஒரு பூஜை. மகாலட்சுமிக்கு எதுக்கு நம்ம சுமங்கலி பூஜை நடத்துறோம்? மகாலட்சுமி ஏன் வந்து நாம முக்கியமா அங்க நிறுத்துறோம்? மகாலட்சுமி ஏன் இந்த சுமங்கலி பூஜைக்கு முக்கிய காரணமாக இருக்கின்றாள் அப்படின்னா, மகாலட்சுமி அவதாரம் பண்ணும் போதே சுமங்கலியாவே அவதாரம் பண்றா. அதனாலதான் இந்த திருமண வைபவம் எந்த இடத்துல நடந்தாலும் எது நடந்தாலும் மகாலட்சுமிக்கு வந்து பூஜை நடத்தி சுமங்கலி பூஜை நடத்துவதும், வீட்டுல வந்து நம்ம பூஜை பண்ணி மாங்கல்ய கயிறு சாத்திக்குவதும் மகாலட்சுமிக்கு மட்டும்தான். அதனால இந்த வராகி பைரவர் திருக்கல்யாணத்துல அடுத்து நம்ம மகாலட்சுமியினுடைய பூஜை நடத்தி சுமங்கலி பூஜை நடத்தி அந்த பூஜை பலனாக எப்பொழுதும் நீங்க நித்திய சுமங்கலியா இருக்கணும். அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நித்திய கன்னியாக இருப்பா, நித்திய சுமங்கலியா இருப்பா. அவ கன்னியாக இருக்க போது பிரம்மி மகேஸ்வரி கௌமாரி வைஷ்ணவி வராகி என்ற சப்த மாதாக்களாக நமக்கு அனுகிரகம் செய்கின்றாள். அப்படிப்பட்ட அன்னை வராகி மாதாவிற்கு நாம ஒவ்வொரு வருடமும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீ வராகி பைரவர் திருக்கல்யாணம் இது 14வது வருடம். இந்த திருமண வைபவம் என்பது நாம எல்லோரும் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு வைபவம். நாம எல்லோரும் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு வைபவம். இந்த வைபவத்துல நீங்க எல்லாருமே ஒரு முக்கிய பங்கஸ்தராகவும் முக்கிய காரணகர்த்தாவும் இருக்கிறீங்க. இந்த வராகி பைரவர் திருக்கல்யாண உற்சவம் என்பது அன்னை வராகி மாதா முதல் முதலாக இந்த ஆலயத்தை தொடங்குகின்ற பொழுதே அவள் எங்களுக்கு உத்தரவு கொடுத்தது. அப்படி அம்பாள் உத்தரவு கொடுத்து என்ற 22வது ஆண்டாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வராகி பைரவர் திருக்கல்யாணம். ஆனா நம்ம எல்லாம் பத்திரிகையில 14வது ஆண்டுன்னு போடுவோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆலயம் கட்டி 14 வருடங்கள் ஆகுது. ஆனா ஆலயத்திற்கு முன்னாடி இருந்த வராகி பைரவர் திருக்கல்யாணத்தை உற்சவ சிலையாக இருக்கின்ற அன்னை வராகி மாதாவை வைத்து, இந்த பக்கம் பானலிங்கமாக இருக்கின்ற சிவபெருமானை வைத்து நடத்தப்பட்ட திருமண வைபவம் தான் ஸ்ரீ வராகி பைரவர் திருக்கல்யாணம். இந்த வராகி பைரவர் திருக்கல்யாணத்தை நாம நடத்துவதற்கு பெரிய பாக்கியம் பண்ணிருக்கிறோம். இந்த வராகி பைரவர் திருக்கல்யாணத்துல கோடான கோடி மக்கள் மட்டும் வரல, 30 முக்கோடி தேவர்களும் உங்க ரூபத்திலே வராங்க. இந்த மக்கள் வந்து கலந்துகிட்டாங்கன்றதெல்லாம் கிடையாது. 30 முக்கோடி தேவர்களும் வந்து 63 நாயன்மார்களும் வந்து 12 ஆழ்வார்களும் வந்து நடத்துகின்ற திருமண வைபவம் தான் ஸ்ரீ வராகி பைரவர் திருமண வைபவம். எல்லா ரிஷிமார்களும் வந்து கலந்து கொள்கின்ற ஒரு வைபவம் தான் வராகி பைரவர் திருமணம். ஆகையினால இந்த வராகி பைரவர் திருமணத்துல எல்லாம் இருந்து அம்பாளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று, பைரவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று, எல்லா சௌபாக்கியங்களும் பெற்று, சுபிட்சம் ஐஸ்வர்யம் அருள் கடாட்சம் பெற்று வளமோடு வாழ அன்னை வராகி தேவியை பிரார்த்தனை செய்கின்றேன். ஜெய் வராகி.
சித்தியர்த்தம் அஷ்டைஸ்வரகடாட்சபல சித்தியர்த்தம் முக வியாபார சித்தியர்த்தம் சமஸ்த தோஷ பீடா பரிகாரார்த்ததா சித்தியர்த்தம் தனகனக வஸ்துவாகன பீர்த்தியர்த்தம் ஸ்ரீ வராகி அம்பிகா சமேத பைரவ சுவாமினே நமஹ. பரிபூர்ண அனுகிரக பிரசாத சித்தியர்த்தம் ஸ்ரீ வராகி அம்பிகா சமேத திரு பைரவ சுவாமினः திருக்கல்யாண மகோத்சவ பூரா பூஜ ஆராதனஞ்ச அத்ய கரிஷ்யே. கையில வாங்கிக்கோ.
கையில வாங்க.
அபோபஸ்ரஸ்யா இல்ல வாங்கிட்டு ஏன்டா?
யூஸ் பண்ணாத.
அரே சுவாமி சேர்த்து.
இப்ப எதுவும் பண்ண முடியாது. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க.
நேரடி பண்ணிடலாமா? அதான் அதான் சுத்தியை காட்டு. ஆக்ரேயம் சர்வதேவானாம் லோபோயம் பிரதிர்ஷ்யதாம் துமமாக்ராபயாமி. உதீப்ய சுஜாத வேதோ வக்னிர்மமாவசோகசமக்கியமாவக ஜீவனம் சதிசோ திசா மானோஜம்ஷே ஜாத வேதோ காமஸ்தம் புருஷம் ஜகதே. தீபம் தரிசயாமி. போர்பவ சுவஹ. பிரம்மணி ஆத்மாமிருதத்வாய பராயம்பியாசமேஸ்வர பைரவ சுவாமினே நமः. குலான்னம் நிவேதயாமி. கதலீபலம் நிவேதயாமி. நானாவித பக்ஷ்யாணி நிவேதயாமி. நிவேத்யானந்தாஞ்சனோர்ப்பயாமி. அமிர்தாபிதானமசே பூகி வலதமாயுக்தம் நாகவல்லே தலேர்தம் கற்பூர சம்யுக்தம் தாம்பூலம் ஹிருதயர்ஷதாம் கர்பூர தாம்பூலம் சமர்ப்பயாமி. ஸ்ரீபகஜா விஜாயே மகாவாரியம் ஸ்ரீபகஜா விஜாயே முகவீரியமாயே முகமாஷிதாயே முகவிரண்யாயே முகஸ்யாயே முகதாசஸ்புருஷாயே ஸ்ரீமர்த்தே புஷ்டிமர்த்தே बहुदाशस्पुरुषाये राजाः स्तो साम्राज्यं पूज्य परमेश्वरी राज्यं महाराज्यमाधिपत्यम्. श्री वरायम्बिका समेतरे भैरव स्वामिने नमः. कर्पूर नीराञ्जनं दर्शयामि. दिव्यरक्षान्धारयामि. शोभामुष्पं वेदापुष्पवान् प्रजावान् समान् भवति. चन्द्रमावापुष्पवान् प्रजावान् समान् भवति. एवं वेदा योवामायतनं वेद आयतनवान् भवति. स्वस्ति प्रजाभ्य परिपालयन्तायेन मार्गेण महन् महेशाः गो ब्राह्मणेभ्यः शुभमस्ति नित्यं. लोक समस्ता सुखिनो भवन्तो. काले वर्षपर्जन्य पृथिवेन्द्रशालिने देशोऽयं प्रगितो ब्राह्मणाः निर्भयाः महद्भ्यो नमः. स्वस्ति मन्त्रार्था सत्या सबबला सन्तिति भवन्तो महान्तः अनुगृह्णन्तो. अस्य वराहम्बिका समेत श्री भैरव स्वामिने नमः. आलय श्री திருக்கல்யாண மகோத்சவ பூஜ பூஜ ஆராதன மந்திரலோபே தந்திரலோபே கிரியாலோபே காலலோபே நேமலோபே ஜாதா சாஸ்திர அனுஷ்டிதம் பகவதி பகவதி பிரீதிகரஞ்ச பூயா ஸ்ரீ பகவதோ மகாந்தः அனுகிருண்ணந்தோ சர்வே ஜனா சுகினோ பவந்தோ. அஸ்மாகம் சகுடும்பானாம் உபயகர்த்திருணாம் தர்மகர்த்திருணாம் சர்வேஷாம் பக்தஜனானாம் சௌக்கிய பிரசாதேன ச அஸ்மாகம் சகுடும்பானாம் க்ஷேம ஆரோக்கியதா சித்திः இஷ்டகாம்யார்த்த சித்திः தனதானி சமர்த்திः சகல ஐஸ்வர்யாபிவிருத்திः ஆச்சந்திராக வம்சாபிவிருத்திः பூயாசதி பகவதோ மகாந்தः அனுகிருண்ணந்தோ. சர்வம் ஸ்ரீ வராகியம்பிகா சமேத ஸ்ரீ வைரவ சுவாமி நமः பாதார்ப்பணமஸ்து. வாங்கி அப்படி சித்திருப்பா சுவாமி.
அம்பாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா. நம்முடைய கஷ்டங்கள் என்ன, அதாவது மனுஷனா பிறந்தவங்க எல்லாருக்குமே பிரச்சனைகள், வேதனைகள், கஷ்டங்கள் எல்லாம் இருக்கு. அம்மான்னு இங்க ஓடி வந்து நம்ம முறையிடும் போது நம்முடைய கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வர்றத கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். நான் என்னுடைய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வரும்போது என்னுடைய கஷ்டங்கள்லாம் அதுல இருந்து விடுபட்டு இன்னைக்கு சகல சௌபாக்கியத்தோட இருக்கிறேன் நான். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேக நாள் அன்னையிலேருந்து விடாம வந்துட்டு இருக்கோம். அம்பாள் பல அற்புதங்களை புரிஞ்சிருக்காங்க. இங்க வந்து பஞ்சமி பூஜை, அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை எல்லாம் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அம்பாளோட அனுகிரகத்துக்கு அளவே கிடையாது. நம்ம என்ன வேண்டுகிறோமோ அதை உடனடியாக நிறைவேற்றி தர அம்பாள் வராகி அம்பாள். இதை வந்து நான் அனுபவபூர்ணமா உணர்ந்த உண்மை நான் சொல்றேன் நான். அது போல இங்க இருக்கிற சப்தக்கன்னி தீர்த்தம் வந்து நோய் தீர்க்கும் தீர்த்தம். அதுல குளிச்சு அதுல 16 இது குளிச்சு சுத்தி வந்தாக்க தீராத வினையெல்லாம் தீர்த்து வைப்பா. தாய் வராகி மருத்துவச்சியா வந்து தீர்த்து வைப்பாள். இதுவும் அனுபவபூர்வமாக கண்ட உண்மை.
அம்மா தாய் வராகி சக்தி உள்ள அம்மா வராகி தாய். இது மகிமை உள்ளவ. நம்ம என்ன நினைச்சு வரமோ அது எல்லாமே வெற்றிகரமா நடத்தி வைப்பா அம்மா. அம்மால நம்பி வரவங்க கைவிட மாட்டாப்ல. ஜெய் வராகி, ஜெய் வராகி. அம்மா வந்து நம்ம என்ன நினைச்சு எந்த காரியத்தை நினைச்சு வரமோ அதை நல்ல முறையில வெற்றிகரமா நல்ல முறையில நடத்தி வைப்பா அம்மா.